பட்டியலிட்டு அன்டச்சபிள் தீண்டத்தகாத மக்களை பட்டியலிட்டு பட்டியலின சமூகமாக உருவாக்கி மிகப்பெரிய ஒரு சமூகமாக உருவாக்கியவர் நம்முடைய புரட்சியாளர் அவர்கள். இரண்டாவது, நமக்கு கல்வி மறுக்கப்பட்டது. அதாவது கல்வி கற்றால் நம்முடைய நாக்களை சூடப்பட சொன்னது இந்த பார்ப்பனிய கும்பல். நம்ம கல்வி கற்றுக்கொண்டோம். அதே போல பொருளாதாரத்தில் நம்ம மிக பின்தங்கிய சமூகமாக இருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா விடுதலை சிறுத்தைகளுடைய வண்டிகளை இங்க நிற்க முடியாத அளவுக்கு எவ்வளவு பெரிய வண்டிகள் நம்ம இடத்துல இருக்கு. நம்ம இடத்துல இல்லாத வண்டிகளே கிடையாது நம்மளாண்ட. இப்படி ஒரு பொருளாதாரத்தில் நம்முடைய பொருளாதாரத்தில் உயர வைத்தவர் நம்முடைய பாபா சாஹிப் அவர்கள். அப்படிப்பட்ட நம்முடைய அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்திலே பேரவையிலேயே நெக்கலா கிண்டலா கிண்டலித்த அமித்ஷாவை பதவி விலகும் முறை எழுச்சி தமிழ் சார்பில் போராட்டம் தொடரும் என்று நான் சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்த பேரறிஞர் அம்பேத்கர் பத்தாச்சு. என்ன யாராவது ஒருத்தர் எண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்து நீங்க எதுக்கு கூட
பேரறிஞர் அம்பேத்கர்,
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 பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர்,
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்.
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
10 ஓவர் 2. பின்னால் போ, பின்னால் போ.
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்.
பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர், பேரறிஞர் அம்பேத்கர்,
அவர்களை இழிவு செய்த அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நிறைவாக நிறைவுரையாற்ற இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுடைய திசைவழி போக்கையை தீர்மானிக்கக்கூடிய நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிஞர் ரவிக்குமார் அவர்களே, இந்த களத்திலே நின்று களமாடி கொண்டிருக்கின்ற தோழர்களே, உறவுகளே, விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மாலை நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போராட்டம்னா எப்படி இருக்குன்னு விடுதலை சிறுத்தைகள்கிட்ட வந்து பாடம் கற்பிக்கணும், பாடம் கத்துக்கிறணும். சும்மா தனக்கு தானே சாட்டையால அடிக்கிறது போராட்டம் இல்லை. போராட்டம்னா இதுதான் போராட்டம். நீ தெருவுக்குள்ள நடக்கக்கூடாதுன்னா நாங்க தெருவுக்குள்ள நடப்போம். செருப்பு போட்டு வரக்கூடாதுன்னா நாங்க செருப்பு போட்டு வருவோம். சைக்கிள்ல நடக்கக்கூடாதுன்னா நாங்க சைக்கிள்ல செல்வோம். இதுதான் அடகமறு அத்துமீறி என்கின்ற முழக்கம்.
நாடாளுமன்றத்திலே நீ அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை இழிவு செய்த பொழுது இன்றைக்கு தலைவர் அவர்கள் ஓராயிரம் முறை அம்பேத்கர் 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 என்று முழக்கம் செய்கின்ற இந்த போராட்டம் தான் இந்தியாவுக்கு முன்மாதிரி போராட்டம், முதன்மையான போராட்டம். இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு போராட்டம் எங்கேயுமே நடந்ததில்லை. அம்பேத்கருடைய முகமூடி, தலைவருடைய இந்த வழிகாட்டுதல் என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எப்படி நாம் கொள்கை ரீதியாக தத்துவார்த்த ரீதியான ஒரு தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டோம் என்பதற்கு இந்த போராட்டம் தான் இன்றைக்கு உதாரணமாக இருக்கின்றது. இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் இந்த போராட்டத்தை பார்த்து எப்படி அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக பகவான் என்று சொன்னால் 7 தலைமுறைக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொன்னார். இப்பொழுது இந்த முழக்கத்தை பார்த்து அவரே அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கும் தயாராவார். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நாடாளுமன்றத்திலே கடந்த 17ஆம் தேதி நடைபெற்ற அந்த விவாதத்திலே அமித்ஷா அவர்கள் பேசிய பிறகு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய பிறகு, நாடாளுமன்றத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள், இடதுசாரிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் அங்கே போராட்டத்தை கலந்து கொண்டார்கள். அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழலிலே எழுச்சி தமிழர் அவர்கள் அறிவிக்காமலேயே